கும்பராசியை பொறுத்தளவுக்கு துன்பங்கள் எல்லாம் ஒளிந்து அதிர்ஷ்ட பிம்பங்கள் ஆரம்பமாகக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு அமையப் போகுது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கக்கூடியது, சகோதர சகோதரி வகையில் வந்து சந்தோஷமான சுப செய்தி கிடைக்கிறது. கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்டுறோம் அப்படிங்கிறத விட ஒரு சில துப சுபகாரியங்களுக்கு தலைமை ஏற்கக்கூடிய தலைமை பதவி கிடைக்கக்கூடிய பக்குவம் கிடைக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய குடும்பத்தை விட அடுத்த குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும்.
கும்பராசிக்காரங்க ஒரு கடைசி ஒரு அஞ்சு வருஷமாவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க படுற கஷ்டத்துக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு துன்பம் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டி படைச்சிட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஜென்மசனியும் விலகிடுச்சு. ஆனா குரு பகவானும் ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்காரு. அதனால இந்த வருஷ தொடக்கமே உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஏதாவது சர்ஜரி பண்ணணுன்ற அளவுக்கு பெரிய ப்ராப்ளம் இருந்தா கூட அதெல்லாம் தேவையில்லை, சும்மா மாத்திரை சாப்பிட்டாலே சரியாயிடுங்கிற அளவுக்கு இவங்களுக்கு வந்து டைம் சூப்பரா இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இந்த ப- நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு வருஷத்தோட தொடக்கத்திலே வந்துடும். இவங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்ல ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அதிகமாக பண்ணாக்கா அது வந்து பிரச்சனையில போய் முடிஞ்சிடும். ஏன்னா அப்போ வந்து குரு வந்து ஆறாம் வீட்டுக்கு வந்துடுறாரு. அதனால ஷேர் மார்க்கெட்ல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாம இருந்துட்டாலே கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ரொம்ப ஒரு சூப்பரான வருஷங்கிறத கண்டிப்பா சொல்லலாம்.
இன்னையிலிருந்தே கும்பராசிக்காரங்களுக்கு யோகம் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து லாபஸ்தானத்தில் முக்கியமான கிரகங்கள். போன வருஷம் எப்படி இருந்தது, வாழ்க்கையை எந்த வகையிலுமே அனுபவிக்க முடியாம ஒரு மாதிரி இருந்தாங்க. ஆனால் இந்த வருடம் இன்னையிலேருந்தே அவங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அருமையான காலகட்டங்கள். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வலுத்திருக்கிறாரு. கும்பராசிக்காரங்களுக்கு மீனத்தில் சனி பகவான் இருக்கிறது, ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரியது. அடுத்து வந்து சனி பகவான் போகும்போது எல்லாம் கொட்டி கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ பாதச்சனி விலகக்கூடிய காலகட்டம். அதனால் இந்த வருஷத்தில் அவர் நிறைய கொட்டி கொடுக்க போகிறாரு. சாதாரணமாக இருந்தவங்கெல்லாம் ஒரு பெரிய தொழிலதிபராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மனசு குளிரும், நோய் நொடி உபாதைகள்லாம் விலகி நல்ல ஒரு ஆரோக்கியம், அழகு, ஒரு சந்தோஷமாக இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த ஒரு இடத்துல இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா லெவல்லையும் இறக்கம் இறக்கம் இறக்கம், இது எல்லாம் இந்த வருஷத்துலேருந்து அப்படியே மாறப்போகுது. சுப கடன்கள் ஏற்படும்.
நல்லதுதான். சுபக்கடன்கள் தப்பில்லை. சிலருக்கு வேலை மாற்றம், ஏற்கனவே இருந்ததை விட ஒரு நல்ல வேலை, பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்ற மாதிரி வயதிற்கு ஏற்றாற் போல கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே நாலஞ்சு வருஷமா கஷ்டம் இருந்தவங்க எல்லாருக்குமே அந்த கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்குது. ஸ்ரீ ஆஞ்சநேய வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் நல்லா கை கொடுக்கும். ஆஞ்சநேய பெருமான் வந்து அவரை வந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டா நல்ல ஒரு மாதிரியான முன்னேற்றமுள்ள ஒரு ஆண்டாகவே இந்த வட்ட ஆண்டை கண்டிப்பாக சொல்லலாம்.